கண்டிக்கு விஜயம் மேற்கொள்ளும் வோல்கர் ரக். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் ரக் இன்றைய தினம் கண்டிக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த வோல்கர் ரக் நேற்றைய தினம் செம்மணி மனித புதைகுழி பகுதிக்கும் சென்றிருந்தார். அவரது இந்த விஜயம் தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை, இலங்கையில் பல பகுதிகளில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. அவை தொடர்பான விசாரணைகள் பாரபட்சமற்றதாகவும் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ற வகையில் முழுமையானதாகவும் இருக்க வேண்டும் என அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு விளக்கமறியல். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சின் செயலாளர் ஜனக சந்திரகுப்த எதிர்வரும் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்டார். கெஹலிய மற்றும் குடும்பத்தினர் மீது நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் பதிவு. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி குசும் பிரியதர்சினி ஏபா, அவர்களது மூன்று மகள்கள் மற்றும் மருமகன் உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளுடன் கூடிய குற்றப்பத்திரம் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பண தூய்தாக்கல் தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இவ்வாறு குற்றப்பத்திரம் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பண தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்பத்தினரை அதிகாரிகள் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பின்னர் அவர்கள் அனைவரும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். முன்னாள் அமைச்சருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட மூன்று பேரை ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி தொடர்பாக இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இலங்கைக்கு பல மில்லியன் அமெரிக்க டொலரை வழங்கும் சீனா.
இலங்கையின் கல்வித்துறையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்காக இருபது மில்லியன் அமெரிக்க டொலர் நிதியுதவியை வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னணியில் இந்த நிதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தெரிவு செய்யப்பட்ட ஐநூறு பாடசாலைகளுக்கு சிமார்ட் வகுப்பறைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் வழங்குவதற்கும் வலையமைப்பு செயல்பாட்டு முகாமைத்துவ பிரிவை நிறுவுதல் மற்றும் அதனோடு தொடர்புடைய விடயங்களை முன்னெடுப்பதற்கும் இந்த நிதி பயன்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒன்று நேற்று கல்வி அமைச்சில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்ப பணிகள் ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்ப பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். அனைத்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் தங்கள் விண்ணப்பங்களை தங்கள் பாடசாலை அதிபர் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை உரிய அறிவுறுத்தல்களின்படி நேரில் சமர்ப்பிக்க முடியும். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டட விவகாரம் ரணிலின் முடிவை ரத்து செய்த அனுர. நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தை விருந்தகமாக மாற்றுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவை எடுத்த முடிவை ரத்து செய்ய தற்போதைய அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் நிறுவனம் ஒன்று நுவரெலியாவில் அஞ்சல் நிலையத்தை சுற்றி ஒரு விருந்தகத்தை நிர்மாணிக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் பொதுமக்களின் எதிர்ப்பினை தொடர்ந்து அந்த திட்டம் மீளப்பெறப்பட்டது. அத்துடன் நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தை நகர அபிவிருத்தி சபைக்கு மாற்றுவதற்கான முன்மொழிவையும் முன்னாள் அமைச்சரவை அதிகரி அங்கீகரித்திருந்தது. இருப்பினும் அந்த நேரத்தில் அஞ்சல் துறை ஊழியர்களால் அதற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தையும் அதன் வளாகத்தையும் நகர அபிவிருத்தி சபைக்கு மாற்றுவதற்கான அமைச்சரவையின் முடிவை ரத்து செய்ய சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த தீர்மானத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதற்கு பதிலாக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்க்கவும் புதிய வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை அதிகரிக்கவும் தற்போதுள்ள கட்டடத்தையும் அருகில் உள்ள நிலத்தையும் மேம்படுத்த அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுதலையான முன்னாள் அமைச்சரின் மனைவி. முன்னாள் அமைச்சர் மெல்ரோப பெர்னாண்டோவினால் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துசார உபுல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டு பெண்களை கடத்தி கொலை செய்ததாக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பை பெற்ற பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோ விடுவிக்கப்பட்டார். இது சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. மரத்தை வெட்ட கையூட்டல் பெற்ற அதிகாரிக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை. அனுராதபுரம் தம்புத்தேகம மகாவலி பகுதியில் உள்ள காணியொன்றில் மரத்தை வெட்டுவதற்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்காக ஒரு லட்சம் ரூபாவை கையூட்டலாக பெற்று முன்னாள் காணி அதிகாரி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ திசக நேற்று தீர்ப்பு வழங்கினார். பிரதிவாதிக்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி கையூட்டல் ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஆறின் கீழ் கையூட்டல் தொகையை பெற்றுள் பெற்றுக்கொள்ள உத்தரவிட்டார். அபராதம் செலுத்தாவிட்டால் மேலதிகமாக ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இளம் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க என்ஐஆர்டிசி, ஏடிபி, ஜெய்கா இடையே கலந்துரையாடல். இலங்கையில் ஆராய்ச்சி, அபிவிருத்தி மற்றும் புத்தாக்க துறைகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான தேசிய அணுகுமுறை ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையே அண்மையில் பல கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தொழில் முனைவோர் துறையில் எதிர்கால தலைவர்களாக இளைஞர்களை வலுவூட்டுதல் மற்றும் விஞ்ஞான தொழில்நுட்பம் மற்றும் அபிவிருத்தி சார்ந்த வணிக தொடக்கங்கள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களை நிலையான மற்றும் நிலைபேறான வர்த்தகங்களாக மாற்றுவதை ஊக்குவிப்பதற்கான அவசியம் தொடர்பாக இந்த கலந்துரையாடல்களின் போது வலியுறுத்தப்பட்டது. ஏனைய தரப்பினர்களின் ஆதரவுடன் தொடர்ச்சியாக நடந்து வரும் இந்த கலந்துரையாடல்கள் புதிய தேசிய விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப கொள்கைக்கு ஏற்ப இலங்கையை விஞ்ஞானம் சார்ந்த தொழில் முனைவோருக்கான பிராந்திய மையமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன.
அத்துடன் புத்தாக்க இளைஞர்கள் தலைமைத்துவம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பின் அடிப்படையிலான பொருளாதாரத்தை நாட்டில் உருவாக்க தேவையான தலையீடுகளை செய்வதையும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான தேசிய அணுகுமுறை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் பிரதம பிரதிநிதி குரோனுமா ஜென்ஷி. இது விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டிகளில் உள்ள தரவுகள் தரவிறக்கம். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் ரெண்டு கருப்பு பெட்டிகளில் உள்ள தரவுகள் தரவிறக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிவிஆர் மற்றும் விமான தரவு பதிவு ஆகியவற்றை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாக இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கருப்பு பெட்டிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் தரவுகளை தரவிறக்கம் செய்ய வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுவதாக தகவல்கள் வெளியானது. எனினும் அதனை இந்திய அரசாங்கம் மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெரசிட்டாமால் உள்ளிட்ட பதினான்கு வகை மருந்துகளுக்கு இந்தியாவில் தடை. பெரசிட்டாமால் அறுநூற்றி ஐம்பது வகை உள்ளிட்ட பதினான்கு மருந்துகளுக்கு கர்நாடக சுகாதாரத்துறை தடை விதித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் அதிகமாக பயன்படுத்தும் மருந்துகளின் மாதிரிகளை பெற்று கடந்த மே மாதத்தில் தர ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவுகளில் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பரசிட்டாமால் அறுநூற்றி ஐம்பது வகை உள்ளிட்ட பதினான்கு வகை மருந்துகள் தரம் குறைவாக தயாரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பதினான்கு நிறுவனங்கள் தயாரிக்கும் பதினான்கு வெவ்வேறு வகையான மருந்துகளுக்கு கர்நாடக சுகாதாரத்துறை தடை விதித்துள்ளது. அவசரமாக தரையிறக்கப்பட்ட அமெரிக்க விமானம். அமெரிக்காவுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. வானில் பறந்து கொண்டிருக்கும் போது திடீரென புகை பரவிய நிலையில் லாஸ் வேகாஸ் விமான நிலையத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நெவாடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் விமான நிலையத்திலிருந்து வட கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லட் டக்ளஸுக்கு பயணித்த விமானமே அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நூற்று ஐம்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் இந்த விமானம் பயணித்துள்ளது. விமான இயந்திர பகுதியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே புகை வெளியேற காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.